ஞாயிற்றுக்கிழமைனாலே எங்கள் மாமன் என்னைய ஃபோன் பண்ணி வீட்டுக்கு கூப்பிடுவான். நம்ம அந்தாலும் எப்பவும் போல் ஆகி வீட்டுக்கு பைக் எடுத்துகிட்டு அந்த ஆளை கிளம்பி போயாச்சு. ஆனால் அவன் முதல் ஃபோன் பண்ணும்போதே சொன்னான், அன்னைக்கு உனக்கு நல்லா சாப்பிடக்கு இருக்குது, நீ சீக்கிரம் வான்ட்டு. அப்புறம் அப்படியே அந்த ஆளை வீட்டுக்குள்ளே போனேன். சம்முன்னு ஆள் சமையல் பண்ணிட்டடாதான். இல்லை என்ன செஞ்சிட்ருக்க அப்படின்னு கேட்கும்போது நல்லா குலாப் ஜாமுன் ஜம்முன்னு வச்சுட்ருக்கேன் பார்த்துக்க, உனக்காண்டி தான் கூட கொஞ்சம் வச்சுருக்கேன், நல்லா சாப்பிடு வயிறார அப்படின்னா. திங்கக்கெல்லாம் நம்மக்கிட்ட சொல்ல வேணும், ஒரு புடி பிடிச்சிருவோம் அப்படின்ட்டு அந்த ஆளை சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது இன்னொன்று சொன்னால், உனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது செஞ்சிரு அப்படின்னா. அதான் சரி திங்க தரும்போதே நினச்சேன் நீ ஒரு வேலையை வச்சிருப்பான்ட்டு. இங்கே பார்த்தாச்சுன்னா அங்கே பாருங்க டயருக்கு காத்தடிக்க வச்சாச்சு. இல்லை நானே சின்ன பையன்ல ஆம்பளை நீ இப்படி பாடாப்படுத்தா அப்படின்ட்டு அவனையும் கொஞ்ச நேரம் பிடிச்சி காத்தடிக்க வச்சாச்சு. ரெண்டாவது தான் சொன்னான், இது நம்ம குளிக்க போகுதாம காத்தடிக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னா. இல்லை இதை முதலே சொல்லியிருக்க கூடாதா, இரு கூடாதா அப்படின்ட்டு அடிக்க ஆரம்பிச்சாச்சு. அந்த ஆளை ஒரு வழியாக காற்றுலாம் அடிச்சுட்டு அந்த ஆளை குளிக்க கிளம்பிட்டோம். சம்முன்னு இன்னைக்கு ஒரு குளியல். ஞாயிற்றுக்கிழமனால இப்படி ஒரு குளியலை போட்டால் அப்படி தான் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமனா நீங்கள் என்ன செய்வீங்க ஒரு கமெண்டில் போட்டு விடுங்க.